R R brothers ஃபேமிலிக்கு என்னுடைய வணக்கங்கள். ஆஷாட Navratri யின் எட்டாம் நாளான சனிக்கிழமை இன்று அஷ்டமியாக அமைகிறது. தேய்பிறை அஷ்டமி வாராகிக்கு மிகவும் உகந்த நாள். சூரிய அஸ்தமனத்திற்கு பின்பு பூஜையை தொடங்குவது மிகவும் சிறப்பு. இந்த நாளானது எதிரிகளை அழிப்பதற்கு ஏற்ற நாள். உங்களின் வாழ்க்கையில் வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும், சொத்து பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் இருந்தாலும் இவை யாவும் நீங்கக்கூடிய நன்னாள் இந்த அஷ்டமி நவமி. அஷ்டமி பூஜை அன்றும் அனைத்து அபிஷேகங்களையும் செய்து வாராகி அமர வைத்து பத்தி கற்பூரம் ஏற்றி அவளுக்கு பிடித்த கிழங்கு, தேன், இனிப்பு வகைகளை படைத்து முறைப்படி அஷ்டோத்திரம், கவசம், பக்தி மாலா அனைத்தையும் படித்து இந்த பூஜையை முறைப்படி செய்ய வேண்டும். இந்த பூஜையின் போது ஒரு வாழை இலையில் எட்டு தேங்காய்களை சரிசமமாக உடைத்து அதில் சிகப்பு காட்டன் துணியில் மிளகை போட்டு அதனுடன் சர்க்கரையும் போட்டு அதனை முடி போட்டு தேங்காயில் வைக்கும் அளவு வைக்க வேண்டும். பதினாறு தீபங்களாக விளக்கு ஏற்றல் வேண்டும். மேலும் எட்டு நெய் தீபங்களையும் தனியாக ஏற்றி அதன் முன் வெற்றிலை பாக்கு வைத்து ஒரு சீட்டில் உங்களின் பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட தீராத பிரச்சனைகளை எழுதி வைத்திடல் வேண்டும். இன்று தீர்வு காணும் நாளாக இந்த பூஜை அமைகிறது. இந்த பூஜையை முடித்த பின்னர் உங்கள் வீட்டின் அருகே உள்ள ஏதாவது ஒரு கோவிலில் எள் அல்லது மிளகு சாதம் ஒரு கிலோ நெய்வேத்தியமாக அனைவருக்கும் கொடுப்பது மிகவும் சிறப்பு. எவ்வளவு பெரிய தீராத பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த அஷ்டமி நாளில் செய்த பூஜை அமைகிறது. Navratri யின் ஒன்பதாம் நாளுக்கான பூஜையை அடுத்த பதிவில் காண்போம். ஆர் ஆர் பிரதர்ஸ் சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்க. அந்த பெல் சிம்பலை பிரஸ் பண்ணிடுங்க. Thank you.